Tamil Echos channel viewers அனைவருக்கும் வணக்கம். இது சினிமாயனா. இந்த சினிமாயனா நிகழ்ச்சி மூலமாக Kollywood, Hollywood, Tollywood, Mollywood, so India மட்டும் இல்லை உலகம் ஃபுல்லாக நடக்கிற சினிமா சம்மந்தப்பட்ட செய்திகளை உங்களுக்கு உடனுக்குடனே நம்ம அப்டேஷனாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சினிமாவுடைய பின்னணி, சில படங்களுடைய வரலாறு, பாடல்களுடைய வரலாறு, இது எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து செய்தி தொகுப்பாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். முதல்ல தமிழ் எக்கோஸ் சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் எங்களது இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ச்சி எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்ற உங்களுக்கு வந்து எங்கள் சேனல் சார்பாக வந்து ஒரு நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். கங்குவா அந்த படத்துக்கு பிறகு சூர்யா மேலே ஒரு நெகட்டிவ் ஷேடு இருக்குது. அவருடைய ரோல் அவர் கரெக்டாக ப்ளே பண்ணி முடிச்சிட்டாரு. படத்துடைய அது பேன் இண்டியா மூவி 3D டெக்னாலஜிலாம் அந்த படத்தை எடுத்திருந்தாலும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு வந்து அந்த படம் வந்து வரலாறு காணாத ஒரு தோல்வி அடைஞ்சதுன்னு தான் சொல்லணும். இதை வந்து சூர்யா ஃபேன்ஸை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. படத்தில் இரைச்சல் ஜாஸ்தி, கதை இல்லை, அப்படி இப்படின்னு ஏராளமான எதிர்மறையான விமர்சனங்கள், அதாவது நெகட்டிவ் ஷேட்ஸை மட்டுமே அந்த படம் வாங்கி கிட்டத்தட்ட சூர்யாவோட கெரியரில் ஒன் ஆஃப் the மறக்கக்கூடிய மாதிரி ஒரு படம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து கங்குவா போகுங்கிறத யாருமே எதிர்பார்க்கல. சொல்லப்போனால் அந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. அவ்வளோ பெரிய பில்டப்ஸும் வந்தது. ப்ரொமோலெல்லாம் பார்த்தீங்கன்னா சூர்யாவும் பேசியிருந்தார், அப்புறம் அந்த படத்துடைய ப்ரொடியூசரும் பேசியிருந்தார், சிவாவும் சொல்லியிருந்தார், டைரக்டர். இப்படி இருக்கும்போது அந்த படம் வந்து எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய தோல்வியை முடிவை சந்திச்சுது. இப்போ ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு சூர்யா தள்ளப்பட்டிருக்கிறார். இந்த மாதிரி நேரத்தில் அவருக்கு கிடைச்ச ஒரு டைரக்டர் தான் கார்த்திக் சுப்புராஜ். ஏன்னா கார்த்திக் சுப்புராஜோடைய டைரக்ஷன் பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா ரஜினிகாந்த் கிட்டேருந்து அழைப்பு வருது அப்படின்னா அதுக்கு வந்து தனி ஒரு திறமை வேணும். ரொம்ப குறுகிய காலத்தில் இளம் வயதிலே வந்து ரஜினியை வச்சு பேட்டை அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்தவர் வந்து கார்த்திக் சுப்புராஜ். அவருடைய டைரக்ஷன் ஸ்கில்ஸ் வந்து அவரை வேற ஒரு லெவலுக்கு அவரை கொண்டு போச்சு அப்படிங்கிறது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மையான ஒரு விஷயமா தான் இருந்துட்டு வருது இப்போ வரைக்கும். சூர்யா கூட கார்த்திக் சுப்புராஜ் கை கோத்திருக்கிறாரு. இந்த கதை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். நியூஸ் வந்து பரவலாக நிறைய பரவிக்கிட்டு இருந்த நேரத்தில் சூர்யா 44னு டைட்டில் சொல்லி அந்த படத்துக்கு வந்து முதல்ல அந்த வேலைகள்லாம் ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் இன்றைக்கி அந்த படத்தோடைய பெயரை வந்து ஒரு டீசராக வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த டீசரை பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூர்யாவும் பூஜா ஹெக்டேவும் உட்காந்து பேசுகிறாங்க. அந்த கான்வர்சேஷனில் வந்து சூர்யா வந்து நான் கோபப்பட மாட்டேன், அடிதடி பண்ணதெல்லாம் நிப்பாட்டுறேன், எங்கள் அப்பா கூட சேர்ந்து போகிறதெல்லாம் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லாங் யூஸ் பண்ணுறாரு. அதை கொஞ்சம் உத்து பார்த்தோம் அப்படின்னா என்னை கட்டிக்கிறிய அடின்னு சொல்லிட்டு சொல்லு அப்படின்னு சொல்கிற அந்த ரெண்டு ஸ்லாங், அந்த வார்த்தைகளை வச்சு பார்க்கும்போது இது திருநெல்வேலி பாஷையோட ஒத்து போகிற மாதிரி தெரியுது. ஸோ இந்த ஸ்லாங் வந்து திருநெல்வேலியில் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்லாங். ஸோ படம் வந்து தென் தமிழகத்தினுடைய பின்னணியில் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இந்த டீசரை பார்த்த வியூவர்ஸுக்கு வந்து மைண்டில் ஓடி இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் சூர்யாவோட லுக்கை பார்த்தோம் அப்படின்னா அவர் இந்த சூரரை போற்று சூர்யா பார்த்துருக்குறோம், பலவிதமான சூர்யாவை நம்ம பார்த்துருக்கோம். ஏழாம் அறிவு, ஏன் நேருக்கு நேர் படத்துலேருந்து சூர்யாவை பார்த்துட்டு வரோம். ஆள் இன்னும் அதே சாம், அதே சாக்லேட் பாய் சாமோட தான் இன்னும் இருக்கிறாரு. பூஜா ஹெக்டே ஒரு ஹோம்லி ரோல் ப்ளே பண்ணுற மாதிரி அந்த சீன்ஸ்லாம் காட்டுது. ஸோ அந்த டீசரை பார்க்கும்போது, டைட்டில் டீசரை பார்க்கும்போது இந்த படம் கண்டிப்பாக ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் தான். அதுவும் ஒரு ரொமான்டிக் ஸ்டோரி கலந்த ஒரு ஆக்ஷன் த்ரில்லராகத்தான் இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. அந்த டீசர் வந்து நமக்கு அவ்வளோ சின்ன சின்ன விஷயங்களை நமக்கு உணர்த்துது. அதோடு மட்டும் இல்லாமல் சந்தோஷ் நாராயணன் அவருடைய பேக்ரவுண்ட், அந்த ரெட்ரோ அப்படின்னு சொல்லி இந்த படத்தோட பேர் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ரெட்ரோங்கிறது ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆனதுக்கு பிறகு அந்த ஒரு ரரரரரான்னு சொல்லி ஒரு பிஜிஎம் ஒன்று ஓடுது. அது கொஞ்சம் கெத்தாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ சூர்யா கிட்டேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தரமான சம்பவம் ஒன்று அதிவிரைவில் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி அந்த டைட்டில் டீசர் வந்து விட்டுருக்குறாங்க. சூர்யா ஃபேன்ஸுக்கெல்லாம் வந்து கிறிஸ்மஸ் டே கிஃப்டாக வந்து சூர்யாவுடைய 44th ஃபிலிமான ரெட்ரோவுடைய டைட்டில் டீசர் இன்றைக்கி வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் டீம் வேறு யாரும் இல்லை, 2D entertainment தான், சூர்யா ஜோதிகா தான். ஸோ சூர்யாவோட கெரியரில் ஒரு ட்விஸ்ட் கொடுக்கக்கூடிய ஒரு படமாக இந்த படம் அமையும் அப்படிங்கிறதுல இந்த டீசரை பார்க்கும்போது சில அறிகுறிகள் தென்படுது. ஏன்னா ஒரு ஆக்ஷன் கலந்த சூர்யா, ஒரு அன்பான சூர்யா மாற நினைக்கிறவர், இப்படிலாம் பார்க்கும்போது ஒரு தரமான சம்பவம் வந்து நிச்சயமாக சூர்யா ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லாமல் டோட்டல் கோலிவுட்டில் இருக்கிற தமிழ் சினிமா ஃபேன்ஸுக்கெலாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட் இருக்குதுன்னே சொல்லலாங்கிற மாதிரி தான் இந்த படத்துடைய டைட்டில் டீசர் வந்திருக்குது. இந்த படத்தை பற்றின அப்டேட்ஸ் மட்டும் இல்லை, தமிழ் சினிமா மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பாம்பே, ஸோ இப்படி எங்கெங்கெல்லாம் என்னென்ன சினிமாவில் எந்தெந்த அப்டேஷன்ஸ்லாம் வருது அப்படிங்கிறத நம்ம வியூவர்ஸ்க்கு கொடுக்கறதுக்கு நம்ம Tamil Echos எப்போவுமே தயாராக இருக்கிறோம். இந்த அப்டேஷன்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும்னா Tamil Echos சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம பேஜஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுடைய லைக்ஸை கொடுத்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.